ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆரோக்கிய குறைவு சம்பந்தப்பட்டதுங்க. கிரகங்கள்ல நல்ல கிரகம், முழுமையான சுப கிரகம் குரு பகவான், அடுத்த நிலை சுக்கிரன், அடுத்த நிலை புதன், தனித்த புதன், அடுத்து பௌர்ணமி சந்திரன், முழு பாவ கிரகம் சனி, நல்லவரும் கெட்டவரும் செவ்வாய். ராகு கேதுக்கள் நல்லவரோடு சேர்ந்தால் நல்ல பலன்களை அதிகமாகவும், தீயவரோடு சேர்ந்தால் தீய பலன்களை அதிகமாகவும் செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள். அவரவர்கள் ஜாதகத்துல இந்த ஒளிநிலைகள் மாறுபடலாம். ஒளி கலப்புல தான் ஜோதிடம் இருக்குது. கிரக பாவக எனது மேன்மை தங்கிய முதன்மை குருநாதர் குருஜி ஐயா அவர்களுடைய தெளிவான கண்டுபிடிப்பான ஜோதிடம் எதில் இருக்கிறது என்பதை வைத்து கண்டுபிடித்த கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் ஜோதிடமே இருக்கு. கோல்சாரம்னாலும் ஜோதிட பலன்களாலும் இதை விட்டால் பலன்களை நாம் பார்க்க முடியாது. இது இதை வந்து நான் மிக்க கான்பிடன்ஸோட தெரிவிச்சுக்கிறேங்க. இப்ப நம்ம பார்க்க போறது சனி செவ்வாயுடைய அதாவது சனி பார்த்தால் கெடுதல், செவ்வாய் பார்த்தாலும் கெடுதல், பாவத்துவமா. சனி செவ்வாயை சேர்ந்து பார்த்தாலோ தனித்தனியாக இருந்து பார்த்தாலோ ஒரு கெடுபலனை கண்டிப்பாக செய்யும். எந்த இடத்தை பார்க்குதோ அதன் ஆதிபத்தியத்தை பாதிக்கும், காரகத்தையும் பாதிக்கும். இந்த சனியுடைய சுபத்தன்மை, செவ்வாயுடைய சுபத்தன்மை, பாவத்தன்மை, இதுதான் சொல்றேன். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல பலன் இருக்கு. அதன் அளவீடுகள்ல தான் கண்டிப்பா இருக்கு. அப்பதான் நம்ம பார்க்க முடியும். அளவீடுகள் தெரியாமல் பலன் சொல்ல முடியாது. இந்த அமைப்புல தான் இதில் விளக்க போறேன். அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில தான் இருக்குது. கல்வி அதன் தரம், உயர்கல்வி அதன் தரம், திருமணம் அதன் தரம். நல்லா கவனிங்க, தரம் சொல்றதுலதான் விஷயமே இருக்கு. எல்லாருக்கும் திருமணம் நடக்கும், எப்படி வாழ்வாங்கிறது பத்து பொருத்தத்துல, இந்த கூமுட்டத்தனமான பத்து பொருத்தத்துல ஒண்ணும் பார்க்க முடியாது. கிரக அணு கிரக ஆய்வு, ஜாதக ஆய்வு, தசாபுத்தி ஆய்வு, அனுகூல ஆய்வு, இதுலதான் திருமண பொருத்தமே இருக்குது. சில மேன்மைதங்கிய நுட்பமான ஜோதிடர்கள் பத்து பொருத்தத்தை பார்த்துட்டு தான் அனுகூலத்துக்கு போகணுங்கிறாங்க. அப்ப என்ன பத்து பொருத்தம் அட்மினா, ஆஹ் அதாவது உத்தரவு வாங்கிட்டு உள்ள போறதா? அவங்களுக்கு ஜோதிடமே புரியலைன்னு உறுதியா சொல்லிடலாம். அப்ப கிரக பாவ சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பலன்கள் இருக்கு, அதன் அளவீடுகள்ல தான் பலன்கள் இருக்குன்னு சொல்லிட்டேன். என்னுடைய என்னுடைய வீடு, அதாவது Astro sai selvam அப்படி யூடியூப் சேனல்ல கல்வி அதன் தரம், உயர்கல்வி அதன் தரம், திருமணம் அதன் தரம், வெளிநாடு அமைப்பு அதன் தரம். தரம்னா அங்கே எவ்வளவு நாள் இருப்பாரு, எவ்வளவு சம்பாதிப்பாரு. வெளிநாடு போனவங்கெல்லாம் அள்ளி குமிச்சிட்டு இங்க வரப்போறது இல்லை, அங்கேயே போய் அவஸ்தைப்படுறவங்க இருக்காங்க. கிரக பாவ சுபத்துவ பாவத்துவம்.
பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? ஒரு ஜாதகத்துல தந்தையின் தந்தையின் குணம், தாயின் குணம், தந்தையின் தரம், தாயின் தரம், தாய்மாமனுடைய அமைப்பு, மூத்த சகோதரத்துடைய கணக்கு வேற, சின்ன இளைய சகோதரம் அந்த ஜாதகருக்கு பின்னாடி பிறந்தவங்களுடைய தரம், அவங்க என்னென்ன துறையில இருக்கலாம் அப்படிங்கிற நீண்ட ஆய்வு, அதுதான் வந்து வெளியிடுவேன். இது குருநாதருடைய அருளாலும் இறைவனுடைய ஆசியாலும் நான் கண்டுபிடித்த விஷயங்கள். இந்த மாதிரி அமைப்புகள் சில அமைப்புகள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இது தொடர்ச்சி ஆய்வு செய்து அதை நிரூபித்த பிறகு நான் ஒண்ணு ஒண்ணா வெளியிடுவேங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் எது வேண்டாலும், குழந்தை பாக்கியம், கல்வி, எதை படிக்கலாம், எதை படிச்சு நல்லபடியா வரலாம், இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ள திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கிரக விளக்கம் எதற்காக? முதல்ல ஜோதிடத்துல போகும்பொழுது எந்த ஒரு விஷயமான போகும்பொழுது அதை பற்றி தெரிந்து கொள்ளணும். திருமணம் எப்ப நடக்கும், இன்னும் ரெண்டு மாசம் நடக்குமுங்க அப்படின்னு சொல்றதை காட்டிலும் சரியாக கணித்து சொன்னால் கூட அவருக்கு ஜோதிட நம்பிக்கை ஊட்டணும். இந்த தஸ் இந்த ஜாதகப்படி இந்த தசாபுத்தியில இந்த இந்த பாவகம் செயல்படுது. கல்யாணத்துக்கு வந்து ரெண்டாம் இடம் ஏழு மூணு பன்னெண்டு சுக்கிரன் சுக்கிரன் சுக்கிரனோட இணைந்த கிரகங்கள், சுக்கிரனோட பார்க்கப்பட்ட கிரகங்கள், ஏழாம் இடம் ஏழாம் இடத்த அதிபதி, இதனுடைய தசாபுத்திகள்ல சுபத்துவமா இருக்கும் பொழுது சின்ன வயசுல செய்யலாமா, காலம் தாழ்த்தி செய்யலாமாங்கிற கணக்கை அதில் எடுத்துக்கிட்டு கோல்சாரத்தை இணைத்து திருமண நிகழ்ச்சி எப்படி இருக்கும் கோல்சாரம் அதெல்லாம் இணைச்சு தெளிவாக நீங்க கேட்டுக்கலாம். வெளிநாடு செல்லலாமா, இங்கேயே இருக்கலாமா, வேலை செய்யலாமா, தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க என்னிடம் வந்து தொடர்பு கொண்டு கட்டண முறையில் மிக தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப வீடியோக்குள்ள போவாங்க. சனி செவ்வாய் தொடர்பும் ஆரோக்கிய குறைவும். இது என்கிட்ட பார்த்த ஜாதகங்க. நான் ஜாதகம் பார்த்த கிரக பாவ சுபத்துவத்தை பாவத்துவத்தை அன்றி வேற எந்த இதுலையும் நான் போறது இல்லைங்க. சாரம் வந்து சந்திரனுக்கு, ஏன்னா தசாபுத்தி அமைப்புகளை பார்க்க சந்திரன் என்ற சாரம் அவசியம். இப்ப பூர நட்சத்திரம்னா சுக்கிர தசையில பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம், உத்தரம்னா சூரிய தசையில பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதுல இருந்து கணக்கு போட்டு வரும்போதுதான் இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். சந்திரன் அதுக்கு தான் நம்ம பார்க்கணும், சாரம் பார்க்கணும். நான் கோவில் அர்ச்சனை பண்றது கூட நமக்கு தேவை நட்சத்திரம்ங்கிற அமைப்புல சொல்லுவேன். இந்த மாதிரி அமைப்பு தாங்க பார்க்கணும். மற்றபடி பாவை ரீதியில தான் தொடர்பு இருக்கு. ஒரு கிரகம் வந்து அந்த கட்டத்துல ஆரம்பத்துல இருக்கா, பதினஞ்சு டிகிரியில இருக்கா, பதிமூணுல இருக்கா, கடைசி பகுதியில இருக்காங்கிறதுலதான் வந்து பலன்கள் இருக்கு. எதிர்த்தாப்புல இருக்கிற கிரகம் பாகை ரீதியா தொடர்பு கொள்ளுதா பலன் மாறும். இப்படிலாம் இருக்கு. அதுலதான் பாகை இதுலதான் பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத இதை சொல்றேன். ஆஹ் இது எந்த பார்த்த ஜாதகம்ங்க, கிரக பாவ சுகத்துவ அமைப்பு எப்படி பார்த்த ஜாதகம். பார்த்த உடனே ஆதிபத்தியமா காரம் விஷயங்கள்லாம் இப்ப நான் சொல்லிட்டு வர்றேன். ஜாதகத்தை பார்த்த உடனே குணத்தை சொல்றேன், என்ன நடக்குதுங்கிறதையும் தெளிவா சொல்றேன். அவங்க அதுலதான் கேள்வி கேட்பாங்கிற விஷயத்தையும் அவங்கள்ட்ட சொல்லிடுறது. இப்படி தாங்க இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம்ங்க. மறுபடியும் சொல்றேன், சனி செவ்வாய் தொடர்பும் ஆரோக்கிய குறைவுங்க, இதுதான் கான்செப்ட்.
வயது வரது சொல்றேன், இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்க. இப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. அவிட்ட மூன்றாம் பாதம், இதுதான் சாரம் வேணுங்கிறேன் சந்திரனுக்கு. செவ்வாய் தசை ரெண்டு வருஷம் மூணு மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்க பிறந்திருக்காங்க. சந்திரன் நிலை வேணும். மனசு, தாயார், என்ன ஆதிபத்தியமோ. மேசலக்கணம் நாலாம் இடம். ஒளியா இருந்தா ஒளிதானே ஜோதிடம், ஒளிதான் ஜோதிடம். ஒளி எழுபது சதவீதம் இருந்தா நல்ல ஜாதகம். இருள் அமைப்பு ஜாஸ்தியா இருந்தா அது போராடுற ஜாதகம். ஒளி அமைப்பிலேயே லக்கணத்துக்கு ஏற்ற சுபர் அசுபர் வருவாங்க. துலா லக்கணத்துக்கு குரு கெடுதல் பண்ணுவாரு, காசை கொடுப்பாரு, ஏதாவது ஒரு வகையில் கெடுதல் பண்ணுவாரு. தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் நல்ல மனவாழ்வை கொடுப்பாரு, ஏதாவது ஒரு கெடுதலை பண்ணுவாரு. கண்டிப்பா ஆதிபத்திய கெடுதல் அப்படின்லாம் வரும். சுபக்கிரகங்கள் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகத்தில் நம்ம என்னதான் மூல நூல்ல படிச்சாலும் தனிப்பட்ட ஜாதகத்துல நம்ம ஆய்வு, நம்மளுடைய சிந்தனையை ஆழமா செலுத்தி பார்த்தா தான் பலன்கள் வரும். சாப்ட்வேர்ல ஜோதிடத்தை அடக்க முடியாது. கம்ப்யூட்டர் கணக்கு தான் போடும், பலன் நம்ம தான் சொல்லணும். இதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த வயசுல ஜாதகத்தை பார்ப்போங்க. லக்கணம் குரு பார்க்கிறாரு, சந்திரனும் அதாவது ஒளிச்சந்திரன் அவரும் சேர்ந்து பார்க்கிறாரு. இது சுபத்துவம். சுபத்துவத்துக்கு முன்னாடி பாபத்துவத்தை எடுக்கணும், பாபத்துவத்துக்கு பின்னாடி தான் சுபத்துவம். இருளுக்கு பின் ஒளி, ஒரு காயத்துக்கு பின் மருந்து போடுறது. இப்படி எளிமையா சொல்றேன். லக்கணத்தை சனி பார்க்கறது குற்றம். சனிதான் நல்ல கிரகம் இல்லைங்கிறனே, சுபத்துவமா தான் இருக்கு, இருந்தாலும் சனி சனிதான், இதுலதான் பலன் இருக்கு. தனிச்ச சனி பார்க்குதா, சுபத்தன்மை உள்ள சனி பார்க்குதா, செவ்வாயோடு சேர்ந்து பாவத்தன்மையா சனி பார்க்கிறாரா, செவ்வாயும் சனியும் பார்த்து யாரையாவது ஒருத்தர் குரு பார்த்து அல்லது வேற சுபக்கிரகங்கள் சேர்ந்து பார்க்குதா, இதுதான் சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள், படிநிலைன்னு சொல்றது. சனி லக்கணத்தை மூணாம் பார்வையை பார்க்கறது. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டை சனி பார்வை, செவ்வாயும் பார்வை. எட்டாம் வீட்டை சனியும் பார்வை, செவ்வாயுடைய ஏழாம் பார்வை. இப்படி வருதுங்க. செவ்வாயுடைய ஏழாம் பார்வை போட்டுக்கலாம். அப்ப இந்த ஜாதகர் வந்த உடனேயே தசாபுத்தியை பார்த்தேன். சனி தசை நடக்குது. சனி தசையில வேலையாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வசதியான ஆளா இருந்தா வேலையாள்னு எடுக்கலாம். நார்மலா இருந்தாலுமே உடல்நல குறைவுன்னா வேலையாள் வச்சிருப்பாங்க. நல்லா பாருங்க. அப்ப அந்த வேலையாள் வேலையாள்னால நமக்கு நஷ்டமா, இவர் பாதிக்கப்பட்டாராங்கிற கணக்கெடுத்தேன். லக்கணத்தை சனி பார்க்கறது குற்றம். எட்டாம் இடத்தை சனி பத்தாம் பார்வை பார்க்கிறாரு.
செவ்வாயும் ஏழாம் பார்வையை பார்க்கிறாரு. அப்ப பார்க்கும் பொழுது செவ்வாயும் சனியும் ஒரு பாவத்தை பார்த்தா நசியுங்கிற கணக்கு தானே. சரி, எந்த அளவுக்கு இவருக்கு ஆளுக்கு வந்து மரணம் சம்பி சம்பவிக்குமா, ஆரோக்கிய குறைவு ஏற்படுமா, கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பு, அதன் அளவீடுகள். சனி இங்க புதனுடைய வீட்டுல நட்பு நிலையிலிருந்து பார்க்கிறாரு. செவ்வாயின் தொடர்புகள் இல்லை, குருபகவானுடைய தொடர்பு தான் இருக்கு. டிகிரி வயசா கூட டிகிரி வயசா சரியாக இருந்தாலும் அதனுடைய வேலையை செய்வாரு. இப்ப சனி இங்க இருக்காரு, குரு பார்த்துட்டாரு, சனி அங்கேயே இல்லைன்னு இருக்கக்கூடாது. சனி ஏன் அங்கே இருந்தார், அப்புறம் தான் குரு பார்க்கிறாரு, இப்படி நடக்கணும். அப்ப எட்டாம் இடத்தை சனியும் பார்க்கிறாரு, லக்கணத்தை சனியும் பார்க்குது. இது ஜாதகர், இது ஆரோக்கியம். அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குது. பிள்ளைகளோட அமைப்புக்கு வேற வீடியோ போடுறேன். அஞ்சாம் இடம் நெஞ்சக பகுதி, இரைப்பை, கர்ப்பப்பை எல்லாமே அஞ்சாம் இடத்தை குறிக்கும். அங்கேயும் சனியுடைய செவ்வாயும் பார்வை. எடுத்த உடனே இந்த அம்மாவுக்கு ஆரோக்கிய குறைவு, இரைப்பை கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய் அப்படின்னு எக்ஸலண்ட்டாங்க. இது இது ஒரு விசேஷம். இந்த ஜாதகர் இவர் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இந்த ப இந்த ஜாதகியும் வந்திருந்தாங்க, கணவன் வந்திருந்தாங்க. ஏற்கனவே எனக்கு ஞாபகம் இல்லை. இப்ப வந்து ஆரம்ப நிலையில் ஒருத்தர் ஞாபகம் வச்சிருப்போம் வாடிக்கையாளர்களை. இப்ப வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்னாடி எனது மனைவி ஜாதகத்தை காட்டினேன். இப்ப இவங்க ஆரோக்கிய குறைவு, டாக்டர் வந்து ஆரோக்கிய குறைவு கடுமையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொல்றீங்க போது பெரிய அளவுல இவங்களுக்கு நோய் இருக்காது, தீரும், ஆயுள் பாவம் நல்லா இருக்குன்னு சொன்னேன். இப்ப ஒரு வருஷம் சென்று அதைத்தான் மனைவியோட சேர்ந்து அவரும் சொன்னாரு. நீங்க சொன்னதுனாலதான் கரெக்டா இருக்கு. ஏன் வர்றாங்க? தெளிவான குருநாதர் கிடைச்சிருக்காரு, தெளிவான கருத்து சிந்தனை சொல்றாரு, தெளிவா நம்ம எடுக்கணும், தெளிவான அமைப்பு நம்ம ஆய்வு செய்யணும். இதெல்லாம் பலன் இருக்கு. மூல நூல்ல அந்த புத்தகத்துல இருக்கு, இந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்லாம் நம்ம பார்க்க கூடாது. மூல நூல்கள் அதாவது பழமையான நூல், பழமையான நூல்கள் எல்லாமே போற்ற தகுந்த நூல்கள் இல்லை. பராசர சம்ஹிதை, வராகமிகிரர், இப்படி மகான்கள் எழுதியதுதான் உண்மையான விஷயம். அதுல கூட குறிப்பு தான் வச்சிருப்பாங்க. நம்ம தான் பிட்டு பிட்டா சேர்க்கணும், அசாட் பண்ணணும் ஒவ்வொரு விஷயங்களையும். அவங்களே சொல்லியிருக்காங்க, எனது காலத்துல தெரிஞ்ச விஷயங்கள் உன்னுடைய காலத்துக்கு காலதேச வர்த்த வர்த்தமானம் சுருதி இந்த மாதிரி அமைப்புல நீ சேர்த்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி வந்த நூல்கள் எல்லாம் மூல நூல்கள் சொல்லவே மாட்டேன். புலிப்பாணி ஜோதிடம் இருக்குது, அதெல்லாம் அவர்கள் தெரியும், அவருடைய பின்பற்றவர்கள் பாருங்க. பாடல்கள் இருக்கு, விதியைத்தான் சொல்றாங்க. விதியை கூட சமயத்துல சறுக்குது, விதி விலக்கு இல்லவே இல்லை. நானும் எழுதவா ஒரு கவியாக்கமே, அதுவும் எழுத எழுதத்தான் போறேன். ஒரு கவியாகவே சொல்றேன், சொல்லி என் பேரை தான் போடல, இது உண்மையான ஜோதிடம் சொல்லுவோம். குருஜி ஐயாவோட ஜோதிடம் கூட மாணவருடைய ஜோதிடம் கூட சொல்லுவோம். ஏன்னா அப்புறம் பெரிய பெரிய ஆஹ் ஜோதிட ஆர்வலர்கள்லாம் வந்த விஷயம்லாம் இருக்குது. திருக்கணிதமே திருக்கணிதம் தானே உண்மை. வாக்கியத்துல வரருசிங்கிறது ஜோதிடர் அவர் மகான் இல்லை.
நான் கண்டுபிடிக்கிறேனுங்க, ஒரு குருநாதருடைய முதன்மை சீடனாக இருக்கக்கூடிய நான் கண்டுபிடிக்கிறேனே, வாக்கியமா திருக்கணிதமானும். இதுல எல்லாம் சமரசம் பண்றதுக்குலாம் வேலை இல்லை. திருக்கணிதப்படி கரெக்டா இன்ன தசை இன்ன புத்தி இந்த அந்த இடத்துல இது நடந்துச்சான்னு கேட்கிற, ஆமாங்கிறவர். அப்புறம் வேற என்ன வேணும்? அப்ப வாக்கிய திருக்கணிதம் தான் கரெக்டு. சில மூல நூல்களுடைய பேர்ல இந்த வயசுல பெண் ருதுவானால் இந்த பலன் சொல்றாங்க. அதெல்லாம் தப்பு தவறமான விஷயம்ங்க. பத்து பொருத்தமே அதுலதான் இருக்கு, அந்த அந்த நூல்ல தான் இருக்கு. ஆக பழமையாக இருந்தாலும் அது நடைமுறைக்கு ஒத்து வருதான்னு நம்ம பார்க்கணும். குருநாதரை சொல்லி கொடுத்தாலும் நம்ம நம்மளோட ஜாதகங்கள் வருதுல்ல, தொழில் முறையில வருதுல்ல, ஆர்வலர்கள் பார்வையிட்டு பாருங்க. வேற தொழில் இருக்கிறவங்க, ஜோதிடமே சுவாசம்னு ஜோதிடமே தொழிலாக இருக்கிறவங்க ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணாதான் எதுவும் கிடைக்கும். அந்த முறையில் நான் பார்த்த ஜாதகம். அவங்களுக்கு மருத்துவம் மேன்மையானது. நம்ம உயிரை ஜோதிடருக்கு முடியாட்டா கூட மருத்துவத்தை தான் போவோம். ஆனாலும் மருத்துவத்துல நோய் வந்த பிறகுதான் சொல்ல முடியும். ஜோதிடத்துல ஆரம்பத்திலே சொல்ல முடியும். ஒரு குழந்தை பிறந்த உடனே இத்தனாவது வயசுல நோய் வரும், தீரும், இத்தனாவது வயசுல நோய் கடுமையா இருக்கும், இதுதான் இதோட ஆயுள் பாவம்னு அழகா சொல்லலாம். மருத்துவம்லாம் ஜோதிடத்துக்கு உள்ளதான் இருக்கும் கண்டிப்பான முறையில. இந்த மாதிரி அமைப்புலதான் நான் இதை விளக்கியிருக்கேங்க. ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாருமே பாருங்க, தெளிவாக இருக்கும். ஒருத்தர் ஆரோக்கிய குறை வருதா, எந்த அளவு இருக்கும், எப்ப தீரும், இப்படி பார்க்கிறது எனது மேன்மைமிக்க ஆசான் அவருடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ பாவத்துவம் அதனுடைய அளவீடுகள், இதுலதான் பலன்கள் இருக்குங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் நுணுக்கமான வீடியோக்கள் வரும். இப்ப ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு யூடியூப்ல பார்த்துட்டு பாராட்டுறாங்க சில குறுமதியாளர்கள், தப்பு தவறுமா இது பண்ண விமர்சனம் பண்றாங்க. அதை பத்தி நான் கவலைப்படலை. ஜோதிடமே அரைகுறையா இருந்தவங்களை கூட நான் நட்புல தொடருவேன். ஒண்ணுமே தெரியாம ஏட்டிக்கு புட்டியா பேசுறதில்ல, பிளாக் பிளாக் செய்யணும். ஏன்னா அவங்ககிட்ட வந்து நம்ம தொண்டை தண்ணியை போக்குறதுல பிரயோஜனம் இல்லை. நம்ம அதுக்கு அவங்ககிட்ட பேசுற நேரத்துல நம்ம வந்து ஆய்வுகளை ப உட்படுத்தி பல நுணுக்கங்களை கண்டறிஞ்சு சொல்லலாம். ஜோதிடம் நமக்கு பின்னாடும் வாழும், இறைவன் இல்லை ஜோதிடமே இல்லைங்கிற குறுமதியாளர்கள் நடந்த இந்த நம்ம நாட்டுல ஆன்மீகம் செழிக்க வேண்டும். ஜோதிடம் உண்மையாக அமைப்பு இருக்கணும். ஞானிகள் அதுக்கு தானங்க பா பாடுபட்டு நம்மகிட்ட எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க எழுதுனது ஜோதிடம் வந்து எப்பாவது ஒரு நேரம் கல்யாணத்துக்கு பார்க்கணும், பிள்ளை பிறந்தா பார்க்கணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இது அன்றாட வழிகாட்டி, தசாபுத்தி அந்தரங்கள் இருக்கு. எப்பப்ப என்ன நடக்குங்கிறத முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறது. அது ஜெயிக்கிறோமா ஜெயிக்கிறோமாங்கிறது வேற. பிராப்தம் இருந்தால் ஜெயிப்போம், பிராப்தம் இல்லைன்னா பட்டு தெளிவோம். ஜோதிடம் மகா மகா அற்புதமானது, வாழ்வியல் வழிகாட்டி. எந்த கலையிலுமே ஜோதிடம் தான் முதன்மையானது. அதற்கு பிறகுதான் மற்றதெல்லாம் வரும் கண்டிப்பான முறையில. இறுதியாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமானாலும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமானாலும் கட்டண முறையில் கேளுங்கள். இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மறுபடியும் சொல்றேன், இந்த அம்மா உடல்நிலையில ஆரோக்கிய குறைவா இருக்காங்க, ஆயுளுக்கு பங்கம் இல்லை. சனி எட்டாம் இடத்தை லக்கணத்தை பார்க்கிறாரு. சனி பார்க்கறது நோயை கொடுக்கும். இங்க வந்து சுபத்தன்மையாத்தான் பார்க்கிறாரு, அதுக்கு தகுந்த நோய், ஆரோக்கிய ஆரோக்கிய குறைவு. எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறாரு, பாவத்துவமா பார்க்கல, சுபத்துவ சனி பார்க்கிறாரு. சனி சனி தான், ஆரோக்கிய குறைவு. செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, சுக்கிரனோட சேர்ந்து பார்க்கிறாரு, சுபத்துவமா தான் பார்க்கிறாரு, ஆரோக்கிய குறைவு. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, இங்க செவ்வாயும் பார்க்குது. அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறாரு, செவ்வாயும் பார்க்கிறாரு. சுபத்துவமா இருக்கிறதுனால கர்ப்பப்பையில இறைப்பையில சிறு உபத்திரவம். இந்த அஞ்சாம் அதிபதி பௌர்ணமி சந்திரனுக்கு நிகரான சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஆயுள் குறைவு இல்லை. இப்படி தாங்க எடுக்கிறது. ஆயுள் காரக நல்லா இருக்காரு. இப்ப பாவ சுபத்துவம், குருவும் சந்திரன் சேர்ந்து லக்கணத்தை பார்க்கிறாரு, சுபத்துவம். அஞ்சாம் அதிபதி அடி வாங்கினாலும் நல்ல நிலையில் இருக்காரு, சுபத்துவம். எட்டாம் அதிபதி சனி செவ்வாயுடைய பார்வையை பெற்றாலும் சுபத்துவம், சுபத்துவம் பிறகு சுபத்துவம். தசாபுத்திக்கு வரணும். குருதசை இருபத்தி ஆறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இவருக்கு இருந்தார், நலமாக இருந்தார். கேட்ட கேள்வி திருக்கணிதப்படி வாக்கியத்துல தசா இருப்பு தப்பும் தவறுமா இருக்கு, அதை ஒரு நாளைக்கு விளக்குறேன். இப்ப குருதசை முடிஞ்சவன் சனி தசை ஆரம்பிச்ச உடனே ஆரோக்கிய குறைவு வந்துருச்சான்னு கேட்டு ஆமான்ட்டாங்க. எதை வச்சு சொன்னேன்? சனி நல்ல கிரகம் இல்ல, செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும் அப்படின்னு கணக்கெடுத்ததுனால சொன்னேன். சரி, அந்த கெட்ட தன்மையை தர்றதுக்கு அந்த ஜாதகத்துல சனி என்ன நிலையில இருக்காரு, செவ்வாய் என்ன நிலையில இருக்காரு, கடுமையா இருக்காரா, லேசா கொண்டு அடிக்கிறாரா, மொத்தமா அடிப்பாரா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு கிரக பாவ சுபத்துவ பாவத்துவம் இதுலதான் பலன்கள் இருக்கு. இந்த அமைப்புல சொன்னாங்க. எக்ஸாக்டா சனி தசை இருபத்தி ஆறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி முப்பது வரை இருந்தாலும் சனி செவ்வாய் புத்தி ஜூலை இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி மூணுல இருந்து செப்டம்பர் இருபத்தி நாலு இதுலதான் கடுமையான தாக்கம். எந்த கிரகம் ஃபால்ட் செய்தோ அதனுடைய தசாபுத்தியில தான் கெடுதல் நடக்கும். நன்மையும் எந்த கிரகம் நன்மை செய்தோ அந்த தசாபுத்தியில தான் நன்மையும் நடக்கும். இப்ப சனி தசை செவ்வாய் புத்தி வந்தவொடனே இந்த அம்மா ஆரோக்கிய குறைவா இருக்காங்க. இப்ப ராகு புத்தி போடுது பதினாலு ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் பைய பைய. ஏன்னா ராகு இங்க பாவத்துவம் இல்லை, ராகு எந்த கெட்ட கிரகம் பார்க்கல, செவ்வாயத்தான் செவ்வாய் வந்து சுபத்துவம் தான். அப்ப ராகுல கொஞ்சம் முன்னேற்றங்கள். இப்பதான் மருத்துவத்துல இந்த ஃபால்ட் எல்லாம் இப்ப இல்லைங்க, நீங்க வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஜோதிடத்தை நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியாச்சு. இந்த விஷயத்துல மருத்துவர் இப்ப சொல்றாரு, குடும்பத்திலிருந்து இவருக்கு நல்ல ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. ஆக எந்த ஒரு பலனாகவும் கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பார்க்கலாம். தொழில் மருத்துவரில் பாருங்க, திசை திரும்பி போகாதீங்க, பலன்களை நல்லா அவர்களை பேரெடுக்கலாம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.